உலகத்தமிழ் மாநாடு எங்கெங்கே நடந்துச்சு அப்படிங்கிற பார்க்க போகிறோம். முதல் உலக தமிழ் மாநாடு கோலாலம்பூரில் நடந்துச்சு 1966. அடுத்து வந்து ரெண்டாவது உலக தமிழ் மாநாடு வந்து சென்னையில் நடந்துச்சு 1968 நடந்துச்சு. அடுத்து மூன்றாவது உலக தமிழ் மாநாடு பாரிஸில் நடந்துச்சு, அது 1970. அடுத்து நான்காவது உலக தமிழ் மாநாடு வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்துச்சு, அது 1974 நடந்துச்சு. அடுத்து வந்து அஞ்சாவது உலக தமிழ் மாநாடு வந்து மதுரையில் நடந்துச்சு. மதுரையில் வந்து 1981 ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு நடந்துச்சு. அடுத்து ஆறாவது மாநாடு வந்து கோலாலம்பூர்ல 1987 நடந்துச்சு. அடுத்து ஏழாவது உலக தமிழ் மாநாடு வந்து மொரீசியஸ்ல 1989 நடந்துச்சு. அடுத்து எட்டாவது உலக தமிழ் மாநாடு வந்து தஞ்சாவூர்ல 1995 நடந்துச்சு. ஒன்பதாவது உலக தமிழ் மாநாடு வந்து கோலாலம்பூர்ல 2015 வருஷம் நடந்துச்சு. அடுத்து 10வது உலக தமிழ் மாநாடு வந்து அமெரிக்காவில் சிகாகோ நகர்ல 2019 வருஷம் நடந்துச்சு. இதே 10 உலக தமிழ் மாநாடை பத்தி கேட்பாங்க, சரியான முறையில விடை எழுதுங்க, சரிங்களா? அடுத்து உலக செம்மொழி மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னா கோயம்புத்தூர்ல 2010 வருஷம் நடந்துச்சு. இது கோயம்புத்தூர் நடக்கவே இல்லையே சார், என்ன சொல்லவே இல்லையே சார் சில பேர் கேட்டாங்க. கோயம்புத்தூர் வந்து 2010 வந்து செம்மொழி மாநாடு நடந்தது, சரிங்களா? அடுத்து செம்மொழி இலக்கியங்கள் எவை எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டு தொகை, சிலப்பதிகாரம், 18 கீழ்கணக்கு நூல்கள், மணிமேகலை, இறையனார் அகப்பொருள், முத்தொள்ளாயிரம் என்று சொல்லக்கூடிய 8 வகையான செம்மொழி இலக்கியங்கள் இருக்கிறது, சரிங்களா?